MIED, AIMST, KOP DIDIK, K P J போன்ற நிறுவனங்கள் நல்ல முறையில் வெற்றிகரமாக வழிநடத்தப்படுவதோடு உறுப்பினர்களுக்கு சிறந்த முறையில் லாப ஈவுகளை வழங்கி வருகின்றது. கோப்டிடெக்கில் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர்களும் நம்முடைய கோஆபரேட்டிவ் பக்கஜாவில் ஏறக்குறைய பதினெட்டாயிரம் உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். சில நேரத்தில் அரசியல்வாதிகள் பேசும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற அரசு தரப்பினர் அதிகமாக ஆத்திரம் அடைகிறாங்க, ஏதோ நம்ம மக்களை தூண்டி விடுறோம் அப்படின்ட்டு. அப்போ மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவங்க நேரடியாக பதில் சொன்னால் இது போன்ற பிரச்சனை வர வேண்டியதே இல்லை. இந்த பிரச்சனை வந்து குறிப்பாக எங்கள்கிட்ட வர வேண்டிய அவசியமே கிடையாது. இன்று நடைபெற்ற KPJ மற்றும் கோப்ராசி டிடே கூட்டுறவு கழகங்களுடைய பொதுக்கூட்டங்களில் திரளான மஇகா உறுப்பினர்களும் இந்தியர்களும் கலந்து கொண்டார்கள். துன்காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனங்கள் குறிப்பாக MIED, AIMST, KOP DIDIK, K P J போன்ற நிறுவனங்கள் நல்ல முறையில் வெற்றிகரமாக வழிநடத்தப்படுவதோடு உறுப்பினர்களுக்கு சிறந்த முறையில் லாப ஈவுகளை வழங்கி வருகின்றது. கோப்டிடெக் மூலமாக இன்றைக்கு அப்பா ஏறக்குறைய எட்டு சதவீதமும் அதே நேரத்தில் கோப் கோப்ரேஷன் பக்கத்து ஜெயா ஏறக்குறைய ஆறு சதவீதம் போன்ற நல்ல லாப ஈவுகளை வழங்கக்கூடிய கூட்டுறவு கழகங்களாக உருவாகி வருகின்றது. இன்னும் நிறைய இந்தியர்கள் இந்த கூட்டுறவு கழகங்கள் சேர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்பது நம்முடைய அவா. இப்பொழுது கடந்த காலங்களில் மைக்கா ஹோல்டிங்ஸ் போன்ற நிறுவனங்கள் ஏற்பட்ட சரிவினால் இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரை ஓரளவுக்கு நம்பிக்கை இழந்திருந்தார்கள். ஆனால் அண்மைய காலமாக மாய்க்காவால் தொடங்கப்பட்ட என்எல்எஃப்எஸ், நேசா கூட்டுறவு பல்நோக்கு இயக்கம், கூட்டுறவு கழகம், கோப்டிடே, KPJ போன்ற கூட்டுறவு கழகங்கள் நல்ல லாப ஈவை வழங்கக்கூடிய ஒரு கூட்டுறவு கழகங்களாக உருவாகி வருகின்றது. இது கடந்த கால தவறுகளிலிருந்து நம்மளை விடுவிக்கவும் அதே நேரத்தில் புதியவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதிகமான இளைஞர்களை கூட்டுறவு கழகங்களில் சேரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். கோப்டிடெக்கில் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர்களும் நம்முடைய கோஆபரேட்டிவ் பக்கஜாவில் ஏறக்குறைய பதினெட்டாயிரம் உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். நிச்சயமாக யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சர் தான் பதில் சொல்ல. ஏன்னா உள் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று உள்துறை அமைச்சுக்கும் மனிதவள அமைச்சுக்கும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அது முறையான விவரங்களை அவர்கள் கொடுக்க வேண்டியது இந்த இரண்டு அமைச்சுகளோட கடமை. ஏன்னா இல்லைன்னா மக்கள் இன்னும் நம்பிக்கை இழந்துருவாங்க. சில நேரத்தில் அரசியல்வாதிகள் பேசும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற அரசு தரப்பினர் அதிகமாக ஆத்திரம் அடைகிறாங்க, ஏதோ நம்ம மக்களை தூண்டி விடுறோம் அப்படின்ட்டு. அப்போ மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவங்க நேரடியாக பதில் சொன்னால் இது போன்ற பிரச்சனை வர வேண்டியதே இல்லை. இந்த பிரச்சனை வந்து குறிப்பாக எங்கள்கிட்ட வர வேண்டிய அவசியமே கிடையாது. சம்பந்தப்பட்ட முடிதிருத்த சங்கம் அரசாங்கம் கேட்குறாங்க, அரசாங்கம் யாருக்கு கொடுத்தாங்கன்னு பதில் சொல்றேன். கோட்டா முடிஞ்சிச்சு அப்படின்னா யாருக்கு கொடுத்தாங்க, சம்மந்தப்பட்டவங்க எங்களுக்கு கிடைக்கலன்றாங்க. ஆக இது வந்து அரசாங்கம் வந்து இது போன்ற பிரச்சனை எழும் பொழுது நேரடியாக சம்மந்தப்பட்டவங்க பதில் சொன்னால் இது அரசியல் ஆக்கப்படாமல் இருக்கும். அதை அவர்கள் செய்ய தவறுகின்ற காரணத்தால் தான் இது போன்ற பிரச்சனைகள் பல நிலைகளில் அரசியலாக்கப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன் இது நிச்சயமாக பிரதமருடைய கவனத்திற்கு போகும், அவர் அதற்கான தீர்வை ஏற்படுத்துவார் என்று நம்புகிறேன். அதை வந்து இப்போ அரசாங்கத்தில் இருக்கவங்க தான் பதில் சொல்லணும். மக்கள் விரும்பி வாக்களித்த அரசு, அதனால் இந்த அரசு தான் பதில் சொல்லணும் மக்களுக்கு.